வடசென்னை மக்கள் கள்ளங்கபடம் இல்லாத மக்கள் என உதயநிதி ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருநூற்று தொன்னூற்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று எண்பது வீடுகளின் ஒதுக்கீட்டு ஆணைகளை பயனாளர்களுக்கு வழங்கினார். மேலும் திருப்பூர், கோவை உள்ளிட்ட நான்கு பகுதிகளில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், வடசென்னை மக்கள் கள்ளங்கபடம் இல்லாதவர்கள் என்றும் வடசென்னை பெண்கள் வீரமானவர்கள் என்றும் தெரிவித்தார்.
நாம் எத்தனையோ மாவட்டங்களுக்கு போனாலும் எத்தனையோ இடங்களுக்கு போனாலும் இந்த வடசென்னை மக்களை பார்க்குறப்போ மனசுக்கு தனியாக ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நெருக்கமும் ஏற்படும். ஏன்னா வடசென்னை பகுதியை சேர்ந்த மக்கள் மனசில் எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாத மக்கள், மனசில் உள்ளதை அப்படியே சொல்கிற மக்கள், உண்மையை அப்படியே பேசுகிற மக்கள், மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் பேச தெரியாத மக்கள். அதுவும் குறிப்பாக அந்த வடசென்னை மகளிருடைய பாசம் தனி பாசம். பாசம் மட்டுமல்ல, உங்களுடைய தைரியமும் வீரமும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு எதிர்காட்டாக இருக்கக்கூடிய மாவட்டம் தான் இந்த வடசென்னை. சென்னையில் இருக்கக்கூடிய மீனாம்பாள் சிவராஜ் நகர், பழைய வியாசர்பாடி, மூர்த்திங்கர் நகர், அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டையில் அரிமளம், திருப்பூரில் பாரதி நகர், செட்டிப்பாளையம், கோயம்புத்தூரில் ஜிஆர் நகர், சித்தாபுதூர் ஆகிய எட்டு திட்டப்பகுதியில் இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்களுக்கு இன்றைக்கு அவங்களுடைய வீடுகளை நம்ம கொடுத்துருக்குறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரியின் நினைவு தினத்தையொட்டி சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் உடல் உறுப்பு தானம் உறுதிமொழி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சியின் மூத்த தலைவர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் தாங்கள் இறந்த பிறகு உடலை தானமாக தருவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு உடல் உறுப்பு தான இயக்கத்தின் இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களாலும் பருவநிலை மாற்றம், காற்று மாசுபாடு ஆகிய காரணங்களாலும் உடல் உறுப்புகள் செயலிழப்பது அதிகரித்து வருவதாக கூறினார்.
எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்கு. பதினெட்டு சதவீதம் பேருக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்கு. இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பது ஐந்து சதவீதம் தமிழ்நாடு அடல்ட்ஸ்க்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கு. ஸோ இந்த நோய்கள்னால உறுப்பு செயலிழப்பு அதிகமாயிட்டே வருது. பருவநிலை மாற்றம், அதீதமான வெப்பம், காற்று மாசுபடுதல், இதனாலையும் உறுப்பு செயலிழப்பு அதிகமாயிட்டே இருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.